ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
பிரதிவாதி பயங்கரமன்னா அருளிச் செய்த வரவரமுனி சுப்ரபாதம். ஸ்வப்னமிதம் தவஸ்வ மகிமானுபவைகரசம் ததபி ததாவிதம் ததிதி ஜாது நவேத்தி ஜனக வரவரயோகி வர்யததிதம் விஜஹாது பவான் அபரிமிதம் ஹிதம் த்ரிஜகதாமனுசிந்தயிதும். மணவாள மாமுனிகளே, உமது உறக்கம் இவ்வுலகில் உள்ள மற்றவர்களைப் போல் இல்லை. அவர்களுடையது தாமச குணங்களால் உறங்குகிறார்கள். பிறகு ஏன் தேவரீர் துயில் களையவில்லை? இது உங்கள் சொந்த மகத்துவத்தை அனுபவிப்பதாகும். இருப்பினும் மற்றவர்கள் அதை அப்படியே புரிந்து கொள்வதில்லை. இனி மூவுலகுக்கும் தேவையான நன்மையை கருதி எழுந்தருள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே
பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोதி நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிருஷ்ணபக்ஷே சரத்ருதௌ விருச்சிகமாசே त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासर युक्तायां स्वाति नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
தக்ஷிணே பார்ஸ்வே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். ஆகமத்தில் காணப்படும் பாதங்கள் பகுதிகள் என்னென்ன? ஞானபாதம், யோகபாதம், கிரியாபாதம், சரியாபாதம். ஞானம் எப்பலனை அடைவதற்கு காரணமாகும்? நிரதிசய ஆனந்த பகவதனுபவ மோட்சமாகிய சாயுஜ்ய பிராப்திக்கு காரணமாகும். சாயுஜ்யமாவது யாது? எம்பெருமானோடு கலந்து பரிமாறும் அனுபவமாகும். ஓர் இனிய நுகர்வு பொருளாக போக்கியமாக கொண்டு அனுபவிக்கும் நிலை. இங்கு பிரகாரத்தோடு கூடிய பிரம்மமாகிய போக்கியத்திலே பிரம்மமும் முக்தனும் அனுபவிப்பவர்களாய் நின்று ஒருவருக்கொருவர் அனுபவித்து போரும் நிலை.